அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் பணைய கைதிகள் கொல்லப்பட்ட பின்னர் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என இஸ்ரேல் முழுவதும் கோரிக்கை முன்வைத்திருக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா இன்று மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். எகிப்தினுடைய இராணுவ தளபதி திடீரென பிலடெல்பிக் காரிடோர், அதாவது காசா, இஸ்ரேல், எகிப்து மூன்று நாடுகளுடைய எல்லை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பிலடெல்பிக் காரிடோருக்கு விஜயம் செய்து இராணுவத்தினரினுடைய நடவடிக்கைகள், அங்கிருக்கக்கூடிய இராணுவ திறன்கள் குறித்து ஆய்வு செய்திருப்பதான செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ரஷ்ய இராணுவத்தினர் பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்களை ஹிஸ்புல்லா பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்கள் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்துவது குறித்து ஏற்கனவே கத்தார், எகிப்து, அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று சொல்வதை காட்டிலும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் 6 பணைய கைதிகள் கொல்லப்பட்ட பின்னர் அது இஸ்ரேல் படைகள் கொண்டிருப்பதாக கமாஸ் கூறியிருக்கின்றார்கள், கமாஸ் சுட்டுக் கொண்டிருப்பதாக இஸ்ரேல் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அங்கு நடைபெற்ற மோதலில் அவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் பணைய கைதிகள் ஏனையவர்களையாவது உயிருடன் இஸ்ரேலுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலுடைய இராணுவ நடவடிக்கை ஊடாக அவர்களை மீட்க முடியாது. ஏனெனில் கடந்த ஒரு வருட, ஏறக்குறைய ஒரு வருடத்தை நெருங்கிவிட்டார்கள். 340 நாட்களை கடந்துள்ள சூழ்நிலையில் இந்த ஒரு வருட காலத்தில் பணைய கைதிகளை மீட்க முடியாத அல்லது பணைய கைதிகளினுடைய இருப்பிடத்தை கூட கண்டறிய முடியாத இந்த ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரால் இராணுவ நடவடிக்கைகள் மூலம் மீட்பது சாத்தியமில்லை என்பதை இஸ்ரேலியர்களை உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் கமாசுடன் ஒப்பந்தம் செய்து எங்கள் உறவினர்களை கொண்டு வாருங்கள் என தினமும் டெல் அவிவில், மேற்கு ஜெருசலேமில் தெருக்களில் திரண்டு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலகம் என்று ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் காசா பாலஸ்தீன யுத்தத்தில் அமெரிக்கா என்றாலே அனைவருக்கும் ஞாபகத்தில் வரக்கூடிய ஒரு பேர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கின்றார். காசா போர் நிறுத்தமும் பணைய கைதிகள் விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் 90% தற்போது இரண்டு தரப்பும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனைய விடயங்களும் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு மிக விரைவாக போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படும், பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள், காசாவில் அமைதி ஏற்படும் என்று ஆண்டனி பிளிங்கன் கூறியிருக்கின்றார்.
ஆண்டனி பிளிங்டன் கூறியிருப்பது உண்மையில் பலர் இதை செய்தியாக வெளியிட்டாலும் ஆண்டனி பிளிங்டன் சொல்வது உண்மையிலேயே வேடிக்கையாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் இது ஒரு 100 தடவைகளுக்கு மேல் ஆண்டனி பிளிங்டன் காசாவில் போர் நிறுத்தத்தை நெருங்கிவிட்டோம் நெருங்கிவிட்டோம், எவ்வளவு தூரம் அவர் நெருங்கி இருக்கின்றார், எவ்வளவு இடைவெளி இருக்கின்றது என்றுதான் தெரியவில்லை. ஆண்டனி பிளிங்டன் ஒரு படத்தில் கூறுவதைப் போல வடிவிலே சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கின்றார் என்பதைப் போல காசாவில் போர் நிறுத்தத்தை நெருங்கிவிட்டோம் நெருங்கிவிட்டோம் என்று தன்னுடைய பாட்டுக்கு தற்போது உளர ஆரம்பித்து விட்டார் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் கடந்த 6 மாத காலமாக ஆண்டனி பிளிங்டன் உளறிக்கொண்டே தான் இருக்கின்றார். இன்றும் திடீரென நித்திரையை முழித்தெழுந்தவர் போல காசாவில் போர் நிறுத்தத்தில் 90% பணிகள் முடிந்துவிட்டன, விரைவில் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று ஆண்டனி பிளிங்டன் கூறியிருக்கின்றார். ஆண்டனி பிளிங்டனுடைய கூற்றும் சரி, அமெரிக்காவின் கூற்றும் சரி, எந்த விதமான ஒரு பயனற்ற பேச்சுக்களாகத்தான் தற்போது காசா விடயத்தில் பார்க்கப்படுகின்றது. இவர் கூறி சில மணி நேரத்திலேயே ஹமாஸ் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேலுடன் நடந்து வரும் பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் ஹமாஸ் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருக்கின்றது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய பிரதேசங்களையும் பூர்வீக நிலங்களையும் பூர்வீக சொத்துக்களையும் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். ஆக்கிரமிப்பு இராணுவம் எங்களுடைய மண்ணை விட்டு வெளியேற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது காசாவாக இருக்கலாம், ராஃபாவாக இருக்கலாம், பிலடெல்பி காரிடாராக இருக்கலாம், எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடங்களை விட்டு முற்று முழுதாக எங்கு இந்த சண்டை ஆரம்பிப்பதற்கு முதல் ஆக்கிரமிப்பு இராணுவம் இருந்தார்களோ அதே இடத்துக்கு திரும்ப செல்ல வேண்டும். ஏனெனில் இது பாலஸ்தீனர்களினுடைய நிலம். இந்த நிலத்தின் ஒரு அங்குலத்தில் கூட அவர்கள் இருக்கக்கூடாது. அவ்வாறு வெளியேறினால்தான் சமாதான உடன்படிக்கையை நாங்கள் செய்து கொள்வோம். அமெரிக்காவின் அழுத்தத்திற்கோ இஸ்ரேலினுடைய அழுத்தத்திற்கோ ஏனைய நாடுகளின் அழுத்தத்திற்கோ ஹமாஸ் ஒருபோதும் அடிபணியாது. பாலஸ்தீன மக்களினுடைய சுதந்திரம் அபிலாசைகளை மட்டும்தான் ஹமாஸ் கருத்தில் எடுக்கும் என்று தெளிவாக ஹமாஸினுடைய துணைத் தலைவர் அல் ஹயா அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். ஆண்டனி பிளிங்டன் செய்தி வெளியிட்டு சில மணி நேரங்களிலேயே ஹமாஸ் தன்னுடைய தெளிவான செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்கா இஸ்ரேலினுடைய அழுத்தங்களை வைத்து நாங்கள் தீர்மானங்களை எடுப்பதில்லை, பாலஸ்தீன மக்களின் நலன்களை முன்னிறுத்தி ஹமாஸினுடைய சித்தாந்தத்தை கொள்கைகளை முன்னிறுத்தி தான் முடிவுகள் என்று கூறிவிட்டார்கள். எனவே அமெரிக்க அதிபரும் சரி, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளரும் சரி 90% நெருங்கிவிட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். எங்கிருந்து எங்கு நெருங்கி இருக்கின்றார்கள் என்பதை அமெரிக்காவும் ஆண்டனி பிளிங்டனும் தான் கூற வேண்டும். ஆனால் ஹமாஸினுடைய கருத்துக்கள் திட்ட தெளிவாக வந்திருக்கின்றது. இதைத்தான் அவர்கள் தொடர்ச்சியாக கூறுகின்றார்கள். ஆனால் இந்த நெதன்யாகு, இனப்படுகொலையாளி நெதன்யாகு தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு முட்டுக்கட்டைகளை ஏற்படுத்தி அல்லது அனைத்து விடயங்களும் ஒருங்கிணைந்து ஒப்பந்தம் கைக்கு வரும் நேரத்தில் வேண்டுமென்று ஒப்பந்தத்தை குழப்பும் விதமாக புதிய நிபந்தனைகளை சேர்த்து கொண்டு குழப்பி அடித்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கான காரணம் என்ன என்பதை நாங்கள் பல தடவை குறிப்பிட்டிருக்கின்றோம். இந்த யுத்தம் நிறுத்தப்படுமாக இருந்தால் யுத்தத்தை வைத்து தன்னுடைய அரசியல் அதிகாரத்தையும் அரசியல் கதிரையையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கும் நெதன்யாகு இந்த அரசியலை மேற்கொள்ள முடியாது. ஏற்கனவே நெதன்யாகு வந்து பல குற்றங்கள், ஊழல் குற்றச்சாட்டு, மோசடி குற்றச்சாட்டு, நீதித்துறைக்கு எதிரான சட்ட திருத்த மசோதாவில் நீதித்துறை சுயாதீனத்தை கெடுப்பதான குற்றச்சாட்டு என மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான குற்றச்சாட்டுகள் இருந்தபோதுதான் இந்த யுத்தத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஒரு கொலை வெறியாட்டத்தை நெதன்யாகு நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் தான் பிலடெல்பி காரிடோர் தற்போது முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. ஏனெனில் புகைப்படத்தை பார்ப்பவர்களுக்கு தெரியும், ஒரு பக்கத்தில் காசா, மறுபக்கத்தில் எகிப்து, முக்கோண வடிவத்தில் இஸ்ரேலினுடைய ஒரு எல்லை வருகின்றது. ஆனால் இந்த பிலடெல்பி காரிடோரில் எகிப்து தான் ஒப்பந்தங்களின்படியும் சர்வதேச விதிமுறைகளின்படியும் நிலை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உரிமையை பெற்றவர்கள். ஆனால் அந்த இடத்தை காசாவுக்குள் கமாஸ் இந்த பிலடெல்பி காரிடோராகத்தான் ஆயுதங்கள் கொண்டு செல்கின்றார்கள், ஏனைய பொருட்களை கொண்டு செல்கின்றார்கள், தங்களுடைய நடவடிக்கைகளுக்கு இதை ஒரு பாதையாக பயன்படுத்துகின்றார்கள் என்று சொல்லி அங்கு தங்கியிருக்கின்றார்கள். அங்கிருந்து அவர்கள் வெளியேறாவிட்டால் ஒப்பந்தம் இல்லை என்று கமாஸ் கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் எகிப்தினுடைய இராணுவ தளபதி நேற்றைய தினம் திடீரென பிலடெல்பி காரிடோர் என்று சொல்லக்கூடிய எகிப்து காசா எல்லைக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்திருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய இராணுவத்தினர், இராணுவ திறன்கள் குறித்து, அங்கு எவ்வளவு இராணுவத்தினர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள், இராணுவ ஆயுதங்கள், டேங்கிகள் மற்றும் வாகனங்கள் எத்தனை நிறுத்தப்பட்டிருக்கின்றன, அந்த இடத்திற்கு அருகாமையில் எகிப்து இராணுவத்தினுடைய சோதனை சாவடிகள் எவ்வாறு இருக்கின்றது என ஒரு மிகப்பெரிய ஆய்வை செய்திருக்கின்றார். பிலடெல்பி காரிடோர் தொடர்பான பிரச்சனை முக்கியமாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எகிப்தினுடைய இராணுவ தளபதி இராணுவத்தினரை அங்கு குவிப்பதோ அல்லது இராணுவ அதிகாரிகள் வருவதோ பெரிய விடயமில்லை. இராணுவத்தினுடைய உச்ச தளபதியே நேரடியாக வந்து அந்த பகுதியை தற்பொழுது ஆய்வு செய்து சென்றிருக்கின்றார். இதனுடைய கருத்து என்ன, இது எதற்காக என்ற விடயங்கள் புரியாத புதிதாகவே இருக்கின்றது. ஒருவேளை இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய அட்டூழியங்களை கண்டு எகிப்துக்கு சூடு சுரணை வந்து தாங்கள் பிலடெல்பி காரிடோரை எகிப்து இராணுவத்தை அனுப்பி கையகப்படுத்தப் போகின்றோம், எகிப்து இராணுவத்தை பயன்படுத்தி அந்த இடத்தை மீண்டும் நாங்கள் பிடித்து எடுக்கப் போகின்றோம் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்தார்களா என்பது தெரியவில்லை. அவ்வாறு இருந்தால் அது நன்றாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆனால் எகிப்தினுடைய இராணுவ தளபதி அங்கு எதற்காக சென்றார் என்ற விடயங்கள் தெரியவில்லை. எகிப்தின் இராணுவ தளபதி சென்று இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் பதிவிட்டிருக்கின்றோம். நீங்கள் நேரடியாக அந்த வாட்ஸ்அப் சேனலினூடாக அதை பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளாத நண்பர்கள் இந்த காணொலியின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கில் இணைந்து கொள்வதனூடாக பல பாலஸ்தீனம், இஸ்ரேல் மற்றும் உலகளாவிய ரீதியில் நடைபெறக்கூடிய வீடியோ பதிவுகளை, யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத பதிவுகளை பார்க்க முடியும் என்பதையும் இந்த இடத்தில் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அடுத்து ஈரான் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மேற்கு கரை மற்றும் பாலஸ்தீனம் இஸ்ரேல் தொடர்பான பிரச்சனைகள் குறித்து நெதன்யாகு ஒரு உரை ஒன்றை ஆற்றியிருந்தார். ஸ்கிரீனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் விவரங்களை அவர் குறித்து காட்டி ஒரு உரையாற்றும் பொழுது பாலஸ்தீனம் குறித்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியில் மேற்கு கரை இல்லாத மேப் வரைபடத்தை நெதன்யாகு பயன்படுத்தி இருந்தார். அதாவது மேற்கு கரை பாலஸ்தீனத்திற்கு சொந்தமானது இல்லை என்பதை போல ஒரு மேப்பினூடாக, ஒரு வரைபடத்தினூடாக அதை ஒரு மிக முக்கியமான ஒளிபரப்பில் நெதன்யாகு மேற்கு கரையை அகற்றிய பாலஸ்தீன புகைப்படத்தை காட்டியிருந்தமை மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே மேற்கு கரையில் ஜெனினில், ரம்லாவில், துல்கரேமில் மிகப்பெரிய இராணுவ அட்டூழியங்களை அங்கு இஸ்ரேல் இராணுவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வாறு காசாவை தரைமட்டமாக்கி சுக்குநூறாக்கி இருக்கின்றார்களோ அது போன்ற ஒரு நடவடிக்கை தான் ஜெனினிலும் மேற்கு கரையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றோம். இந்த நிலையில் மேற்கு கரை இல்லாத ஒரு வரைபடத்தை இஸ்ரேல் பயன்படுத்தி இருப்பது அனைத்து சிவப்பு கோடுகளையும் தாண்டக்கூடிய ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. மேற்கு கரையை தவிர்த்து வரைபடத்தை பயன்படுத்தியதற்காக நெதன்யாகுவை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தை அழிப்பதற்கான திட்டமாகத்தான் இது இருக்கின்றது என ஈரான் விமர்சித்திருப்பதுடன் இதையும் பொறுத்து கொண்டு இந்த அரபுலக நாடுகள் அமைதி காக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றார்கள். இவை இஸ்ரேலுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பதிலடியையும் பின்விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்ற ஒரு எச்சரிக்கை ஈரானிடமிருந்து மீண்டும் மேற்கு கரை தொடர்பில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஏமனிலிருந்து செயற்படக்கூடிய கவுதி படை அன்சார் அல்லா இயக்கத்தினுடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அவர்கள் இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். காசாவில் மிகப்பெரிய அட்டூழியங்களை செய்து முடித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மேற்கு கரையிலும் இராணுவ நடவடிக்கை என்ற பெயரில் பாலஸ்தீனர்களை அழித்தொழித்து வருகின்றார்கள். மரபு மிக்க, அதாவது பாரம்பரியம் மிக்க மசூதிகளை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். காசாவில் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை அழித்திருக்கின்றார்கள். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த புனித சின்னங்களை அழித்திருக்கின்றார்கள். புனித நூலை எரித்திருக்கின்றார்கள். காசாவில் செய்ததை போன்ற நடவடிக்கையை தற்போது மேற்கு கரையிலும் இவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் அரபுலக நாடுகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காகவோ அல்லது இந்த புனிதம் மிக்க அல்-அக்ஸா மசூதி அமைந்திருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை பாதுகாப்பதில் அவர்கள் கவனம் செலுத்துவதாகவோ தெரியவில்லை. அவர்கள் மௌனமாக இருப்பது எமக்கு மிகப்பெரிய வியப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றது என குறிப்பிட்டிருப்பதுடன் அனைத்து இஸ்லாமிய நாடுகளுக்கும் இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிராக ஜிகாத் புனித போர் செய்வதற்கு அவர் ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். அடுத்து ஒரு மிக முக்கியமான செய்தி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடல் வழியில் நாங்கள் தாக்குதலை நடத்தி செங்கடலில் எவ்வாறு இஸ்ரேல் அமெரிக்க நட்பு நாடுகளின் கப்பல்களை செல்ல முடியாது தடுத்து அவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தினோமோ அதை போன்று கடலில் மட்டுமல்ல தரையிலும் ஒரு நடவடிக்கையை செய்வதற்கு எங்களுடைய வீரர்கள் தயாராக இருக்கின்றார்கள். எங்களுக்கு பின்னால் லட்சக்கணக்கான மக்கள், ஏமன் நாட்டு மக்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்திற்கான ஒரு போர் என்றால் இஸ்ரேல் மீது ஒரு தரைவழி தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என அவர் குறிப்பிட்டு சொல்லி, அடுத்த கணத்திலே அங்கு கவச வாகனங்கள், டேங்கிகள், ஒரு தரைவழி யுத்தத்தில் எவ்வாறு நேருக்கு நேர் துப்பாக்கி சண்டை போன்றவற்றில் உருவகப்படுத்தி இஸ்ரேலினுடைய நகரங்களை உருவகப்படுத்தி செய்யக்கூடிய காட்சிகளையும் கவுதிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் கவுதிப்படை அடுத்து ஒரு தரைவழி தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்த தயாராக இருக்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏனெனில் செங்கடலில் கவுதிகள் அமெரிக்க பிரிட்டன் கப்பல்கள் வந்தபோது கூறினார்கள், இதன் பின்விளைவுகள் மிகவும் மோசமாக இருக்கும், அமெரிக்க பிரிட்டன் கப்பல்கள் வருவதால் எங்களுடைய தாக்குதலை நிறுத்த முடியாது என்று சொன்னார்கள். அப்போது பலரும் எள்ளி நகையாடினார்கள். ஒரு மிகச்சிறிய நாடு ஏமன், அதில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறிய இயக்கம் கவுதிகள், மிகப்பெரிய வல்லரசான அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளின் கடற்படை எதிர்த்து இவர்கள் கப்பல்களை தாக்கிவிட முடியுமா என்று எக்காலமிட்டு மேற்குலகினுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். மேற்குலகம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஊடகங்கள் கூட கவுதி படைகளினுடைய கதை முடிந்து விட்டது செங்கடலில் என்றெல்லாம் செய்திகளை வெளியிட்டார்கள். ஆனால் பின்னர் என்ன நடந்தது என்பதை நாங்கள் நேரடியாக யதார்த்தத்தை பார்த்திருக்கின்றோம். கவுதி படையினரின் தாக்குதலை இன்று வரை அவர்களால் தடுக்க முடியவில்லை. பல கப்பல்களை அவர்கள் மூழ்கடித்து விட்டார்கள். இஸ்ரேலிய கப்பல்களை தாக்கியவர்கள் அமெரிக்க பிரிட்டன் சார்பு கப்பல்கள் பலவற்றையும் மூழ்கடித்து விடும் அளவுக்குத்தான் இன்று கவுதிகளின் நடவடிக்கை தடுக்கப்பட முடியாத நடவடிக்கையாக இருக்கின்ற பட்சத்தில் தரைவழி தாக்குதலுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏனெனில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தொழுகையின் பின்னரும் அங்கு லட்சக்கணக்கான மக்கள் மசூதிகளில் கூடி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கோஷமிடுகின்றார்கள். ஏமன் தெருக்களிலே பாலஸ்தீனத்திற்கு நாங்கள் உயிர் தியாகம் செய்வதற்கு அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என மக்கள் அங்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு எழுச்சி. எனவே கவுதிப்படை கூறுவதைப் போல லட்சக்கணக்கான மக்கள் ஒரு தாக்குதலுக்கு அல்லது போருக்கு பாலஸ்தீன சுதந்திரத்திற்கு அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றார்கள் என்ற நேரத்தில் தான் அன்சாருல்லா இயக்கத்தினுடைய தலைவரினுடைய இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. இந்த அறிவிப்பை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனெனில் ஹிஸ்புல்லா இஸ்ரேலை தாக்குவார்கள் என்று சொன்ன போதும் இவ்வாறு தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூறுகிறார்கள், ஹிஸ்புல்லாவை 2 வாரங்களில் நாங்கள் இல்லாமல் செய்து விடுவோம் என. ஆனால் ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்களால் தற்போது வடக்கு இஸ்ரேலே முடங்கி கிடக்கின்றது என்பது வேறு விடயம். அதே போல கவுதிகளின் அறிவிப்பு வந்திருக்கின்றது. அது என்ன விடயங்களை எல்லாம் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலினுடைய காட்ஸ் ஊடகம் என்ற ஒரு செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாக்கள் தற்போது பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்களை நாங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்த பொழுது உக்ரைனில் ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய அதே தற்கொலை ட்ரோன்கள், ஷாகித் ட்ரோன்களை, காமிக்ஸ் ட்ரோன்களை அதிக அளவில் அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். எவ்வாறு உக்ரைன் போரில் ஒரு திருப்பத்தை இந்த ஈரானிய ட்ரோன்கள் ஏற்படுத்தியதோ அதே ட்ரோன்கள் அதே பாணியில் பயன்படுத்தப்படுகின்றது. இதனால் அந்த ட்ரோன்கள் பலவற்றை இடைமறிக்க முடியவில்லை. ஈரான் ரஷ்யாவுக்கு வழங்கிய அதே ட்ரோன்களை ஹிஸ்புல்லாக்களுக்கும் வழங்கி இருக்கின்றார்கள். உக்ரைனில் ரஷ்ய ராணுவம் பயன்படுத்தும் ட்ரோன்களைத்தான் ஹிஸ்புல்லாக்கள் வடக்கு இஸ்ரேலுக்குள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். இதனால் தான் அண்மைய சில நாட்களாக உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. அந்த ட்ரோன்களை இடைமறிப்பது மிகப்பெரிய சிக்கலாக மாறி இருக்கின்றது என்று ஒரு அதிர்ச்சி கூறியிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்களிடம் ஈரானிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் பல்வேறுபட்ட ஆயுதங்கள் வந்தமை தொடர்பில் நேற்றைய காணொலியில் தெரிவித்திருந்தோம். இன்று ரஷ்ய ராணுவம் பயன்படுத்தும் அதே நவீன ட்ரோன்கள் ஹிஸ்புல்லாக்களும் பயன்படுத்துகின்றார்கள் என கூறப்பட்டிருப்பது இஸ்ரேலுக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. அடுத்து ஹிஸ்புல்லா இன்றைய தினமும் ஒரு மிகப்பெரிய அளவிலான ராக்கெட் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். 3 மணி நேர இடைவெளிக்குள் 8 இராணுவ தளங்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டதில் தங்களுடைய இலக்குகள் எட்டப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லாவினுடைய ஊடக பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இதை இஸ்ரேலிய ஊடகங்களும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். பல இடங்களில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டிருக்கின்றது, சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இடைமறிப்புகளை கடந்தும் ட்ரோன்கள் ராக்கெட்டுகள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. இராணுவ முகாம்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் தற்போது வீரியமடைந்திருக்கின்றன, அதிகரித்திருக்கின்றன என்பதை இந்த விடயத்தில் நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவினுடைய விளாடிவோஸ்டாகில் நடந்த கிழக்கு பொருளாதார மன்றத்தில் ரஷ்ய அதிபர் புடினுக்கு மிக அருகாமையில் இருந்திருக்கக்கூடிய மலேசியாவினுடைய பிரதமர் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவையும் அதன் நட்பு நாடான இஸ்ரேலையும் சாடியிருக்கின்றார். அன்வர் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய மலேசிய பிரதமர் காசா மக்களின் உடைய துயரங்கள் குறித்து இந்த உலகம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் காசா மக்களை கொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆயுதங்களையும் இராணுவ தளவாடங்களையும் கோடிக்கணக்கில் பல பில்லியன் டாலர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்வதாக வெளியுலகுக்கு கூறும் அமெரிக்கா காசாவில் மக்களை கொல்வதற்காக மறுமுனையில் கப்பலிலும் விமானங்களிலும் ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இதுதானா இவர்களுடைய நேர்மை, இதுதானா இவர்களுடைய நியாயம் என்று தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேல் நடத்தும் படுகொலை நினைத்து பார்க்க முடியாத ஒரு துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. 40,000 மக்கள் கொல்லப்பட்ட பின்னரும் இந்த உலகம் அமைதியாக இருப்பது தனக்கு துயரமாக இருப்பதாகவும் அமெரிக்கா காசா மக்களினுடைய முதுகில் குத்திவிட்டார்கள் என நேரடியாக ரஷ்ய அதிபர் புடினுக்கு அருகாமையில் இருந்து அன்வார் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் நிச்சயமாக இன்றைய நாளில் மேற்குலகத்தில் மிகப்பெரிய அளவில் செய்திகளாக வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்கா போன்ற நாடுகளுடன் மிகப்பெரிய ஒரு வர்த்தக கூட்டாளியாக இருக்கக்கூடிய மலேசியாவினுடைய பிரதமர் ரஷ்ய அதிபர் புடினின் உடைய அழைப்பில் அந்த பொருளாதார மாநாட்டுக்கு சென்று அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையான கருத்துக்களை கூறியிருக்கின்றமையும் இங்கு மலேசியாவும் எதிர்கூட்டணியில் இணைய போகின்றார்களா என்று ஒரு கேள்வியை தற்போது எழுப்பியிருக்கின்றது. இவை இன்றைய நாளில் வெளியான பிரதான நிகழ்வுகளாக செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.